வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் thirukondeechram 77-1 வில்வாரண்ய தலம். காமதேனு பூசித்த பெருமை பெற்ற ஒரு அற்புத தலம். முடிகொன்றான் ஆற்றுக்கு தெற்கே கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா மாலையிட்டது போல நிறைய அகழிகள் இருக்கின்றன. அம்மை ஆவாகி இறைவனை தேடுறாங்க. இங்கு வந்து கொம்பினால் கிளறி வருகையில் இறைவனின் தலையில் கொம்பு பட்டு குருதி வர ஆரம்பிக்குது. தன் மடிப்பாலையை விட்டு காயத்தை ஆற்றிய ஒரு அற்புதமான இடம். பெருமான் உச்சியில் பார்த்தீங்கன்னா வடு இருக்குது. இடிபாடுகள் அதிகம் உள்ளதால் இந்த கோயிலுக்கு வந்து திருமுழுக்கு குடமுழுக்கு ஆற்றணும். பதிக வரலாறு பார்த்திங்கன்னா திருவிழிமிழலையார் தம்மை ஆளாக கொண்டார் என pathigam பாடிய நாயனார் thirukondeechram போன்று இரண்டு திருப்பதிகங்கள் பாடுகிறார். கொண்டீச்சரத்துள்ளானே என்றது முதல் pathigam. திருமுறையில் 4-67, திருநேரிசை பெரிய புராணத்தில் 363. இறைவன் பசுபதீஸ்வரர், இறைவி சாந்தநாயகி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் விக்ஷர புஷ்கரணி தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். வரைகிலேன் புலன்கள் ஐந்தும் வரைகிலா பிறவி மாய புறையிலே அடங்கி நின்று புறப்படும் வழியும் காணேன். அறையிலே மிளிரு நாகத்து அண்ணலே அஞ்சல் என்னாய் திரையிலாம் பழன வேலித்து திருக்கொண்டீச்சரத்தில் உள்ளானே. அலைகள் மேவும் நீர்நிலைகளும் கழனிகளும் விளங்கும் திருக்கொண்டீச்சரத்தில் எழுந்தருளிருக்கும் இறைவனை ஐம்புலன்களை அடக்கி வைக்காமலும் எல்லையில்லாத பிறவியாகிய பிணியில் சிக்கி தவிப்பவனாகவும் மாயையில் கெட்டழிந்து குற்றம் கொண்டவனாகி அதனின்று வெளியேற வழி காணாதவனாக உள்ளேன். ஒளி வீசும் அரவத்தை அறையில் கட்டி விளங்கும் பெருமானே என்னை காத்தருள்வாயாக என்று பாடுகிறார். தொண்டனே பிறந்து வாளாய் தொல்வினை குழியில் விழுந்து பிண்டமே சுமந்து நைந்து போர்வதோர் வழியும் காணேன். அண்டனே அண்டவானா அறிவேனே அஞ்சல் என்னாய் தெண்டீரை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தில் உள்ளானே. தெளிவான நீர் அலைகளுடைய வயல்கள் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தில் வீற்றிருக்கும் பெருமானே, தேவனே, தேவாதி தேவனே, மெய்யறிவானனே, ஞானஸ்வரூபனே, தொண்டனாகிய நான் வினையாகிய குழியில் விழுந்து இவ்வுடலை சுமந்து அவ்வினைக்கேற்ப ஊனலான உடலை சுமந்து ஈழநிலையை தவிர்த்து பிறப்பு ஒப்பற்ற ஒரு நிலை அடைய வழி காணாது வருந்துகிறேன். அஞ்சாதே என்று கூறி எனக்கு அபயம் தருக. கால் கொடுத்து எலும்பு முட்டி கதிர் நரம்பு ஆக்கையார்த்து தோலுடுத்து உதிர மட்டி தொகுமயிர் மேய்ந்த கூரை ஓலெடுத்து உழஞ்சர் கூடி ஒளிப்பதற்கு அஞ்சுகின்றேன் சேலுடைய பழனம் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தில் உள்ளானே. சேல்கள் விளங்கும் வயல்கள் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தில் உறையும் பெருமானே, இரு கால்களை அமைத்து எலும்புகளை சோர்த்து நரம்புகளை பின்னி பிணைந்து உடம்பென்னும் வடிவம் அமைத்து அதில் தோலும் குருதியும் சேர வைத்து அதன் மேல் மயிர்கொண்டு வேய்ந்து காணும் தன்மையுடைய இச்சரீரத்திலிருந்து உயிர் பிரியும் கால் உறவினர்கள் கூடி ஓலமிட்டு கதறி அழுவர். மண்ணிட்டு இவ்வுடலை மறைத்து ஒளிப்ப. இதனை எண்ணியே நான் அஞ்சுவேன், தாங்கள் அஞ்சற்க என்று கூறி எனக்கு அருள் புரிவீராக. உடல் அழியும் தன்மையானது, எனவே அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க என்பது போல இறப்பு வரும் முன்னே இறைவனை போற்றி புகழும் தன்மையை நாம் பெற வேண்டும். எப்போது இறப்பு வரும் என்றும் நாம் அறிய முடியாது. எனவே நாடோறும் பெருமானை போற்றி புகழ்ந்து பழகிடல் வேண்டும். பரிந்த சுற்றமும் மற்றவன் துணையும் பலரும் கண்டமுது எழ உயிர் உடலை பிரிந்து போமாது நிச்சயம் அறிந்தால் பேதை வாழ்வென்னும் பிணக்கினை தவிர்த்து கருந்தடம் கன்னி பங்கனை உயிரை கால காலனை கடவுளை விரும்பி செரித்து பொன்மலர் திருத்தணி நகருள் சிவக்கொழுந்தனை சென்றடைவோனேன்னு திருத்தணி நகர் என்றார் மாணிக்க வாசகர். பொத்தை ஊன்சுவர் புழு பொதிந்து உளுந்தசம்பு ஒழுகிய பொய்க்கூற இட்டை மெய்யென கருதி நின்று இடர்கடல் கழித்தலை படுவேனே என்பார். அழியும் உடலை நினைந்து அழியா பெருநிலை அடைய நாம் முற்பட வேண்டும். கந்தர் அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா, தெய்வத் திருமாலை செங்கோட்டில் வாழும் செழுசுடரே வைவைத்த வேற்படை வானோனே மறவேன் உனையான் ஐவருக்கு இடம்பெற காலிரண்டு ஓட்டி அதிலிரண்டு கை வைத்த வீடு குலை முன்னே வந்து காத்தருளே. கூட்டமர் ஐவர் வந்து கொடும் தொழில் குணத்தராகி ஆட்டுவார் ஆற்றக்கிலேன் ஆடரவு அமைத்த கோவே காட்டிசை அரங்கமங்க ஆடிய கடவுளேயோ சேட்டீரும் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்தில் உள்ளோனே. வளமையான வயல்கள் கொண்ட திருக்கொண்டீச்சரத்தில் உறையும் இறைவனே, ஐவரும் ஒருங்கு கூடி நின்று கொடிய தொழிலை உடையவர்களாகிய என்னை ஆட்டி வைக்கின்றனர். இக்கொடும் செயலை பொறுக்க மாட்டேன். ஆடும் அரவத்தை அறையில் கட்டிய தலைவனே, இடுகாட்டினை அரங்கமாக கொண்டு ஆடல் புரியும் என் இறைவனே, என்னை அஞ்சற்க என்று கூறி நீ அபயம் தருவாயாக. பொக்கமாய் நின்று பொல்லாய் புழுமுடை கொள்காக்கை தொக்கு நின்ற ஐவர் 96 துய்க்கம் எய்த மிக்கும் நின்று இவர்கள் செய்யும் வேதனைக்கு அளந்து போனேன். செக்கரே திகழும் மேனி திரு கொண்டீச்சரத்தில் உள்ளானே. இந்த உடலானது பொய்த்தன்மை கொண்டது, அழியக்கூடியது, முடைநாற்றம் கொண்டு மறையும் தமைத்து அதில் ஐம்புலன்கள் நிலையாக நின்று துன்பத்தை தருகின்றன. 96 வகையில் இவர்கள் செய்யும் வேதனைக்கு நான் அலைந்து போனேனே. செம்மேனி எம்மானின் கதியாய் திகழும் ஐயனே திரு கொண்டீச்சரத்தில் எழுந்துருளும் பெருமானே அருள்வீராக. ஊனுலாம் உடைய கொல்லாக்கை உடைக்கலம் ஆவதென்றும் மானுலா மழைக்கணார்த்தாம் வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி நானெல்லாம் இணைய காலம் நன்னிலேன் எண்ணம் இல்லேன். தேனிலாம் பொழில்கள் சூழ்ந்த திரு கொண்டீச்சரத்தில் உள்ளானே. தடை கொண்ட புலால் நாற்றம் வீசும் உடலானது நடுக்கடலில் உடை கழியும் மரக்கலம் போன்றது என்பதை உணராது வீணே மான் போன்ற குளிர்விழியார் தம்மோடு கூடி வாழ்வதே மெய்யென்று எண்ணி இத்தனை காலமும் திரு கொண்டீச்சரத்தில் வாழும் தங்களை நினையாது நன்னாது வீணாக வாழ்க்கையை போக்கினேன். தேன்மணம் சூழ் பொழில்கள் அமைந்த பெருமானே என்னை ஏற்று அருள் புரிவீராக. சான் இரு மடங்கு நீண்ட சழக்குமுடைய பதிக்கிநாதர் வாணிகர் ஐவர் 96 மயக்கம் செய்து பேணிய பதியனின்று பெயரும் போது அறிய மாட்டேன். சேனையூர் மாட நீடு திரு கொண்டீச்சரத்தில் உள்ளானே. இவ்வுடலானது ஒரு சாணுக்கு இரு மடங்கு எனப்படும் முழம் அமைக்கப்படுவது. இதற்கு தலைவர் உயிரினும் இவ்வுயிரை அடிமைப்படுத்தி பொருளீட்டும் வணிகர் போல ஐவரும் 90 மயக்கம் செய்து வருகின்றனர். அப்பெருமக்கள் இவ்வுடலிலிருந்து பெயரும் போது நான் ஒன்றையும் அறிய மாட்டேன். திரு கண் கொண்டீச்சரமேவும் பரமனே என்னை காத்தருள்க. ஒரு முழம் உள்ள குட்டம் 9 துளைத்துடையாய் அரை முழம் அதன் அகலம் அதனில் வாழ் முதலை 5 பெருமழை வாய்தல் பற்றி கிடந்து நான் பிதற்றுகின்றேனே. கருமுகில் தவமுடா கட்சியே கம்பினிரே என்று நாவுக்கரையர் பாடலையும் காண்போம். அழியும் உடலை கொண்டு வாழும் நாம் அது உள்ள போதே பெருமானை நினைத்து வழிபட்டு உய்ய வேண்டும் என்கிற நிலையில் கூறுகிறார் திருநாவலூரார். அழிப்பர் ஐவர் புறவுடையார்கள் ஐவரும் புறவாசர் ஆண்டு கழித்து கார்பெய்து போயின பின்னை கடைமுறை உனக்கே பொறையானேன். விழுத்து கண்டனன் மெய்ப்பொருள் தன்னை வேண்டேன் மானுட வாழ்க்கையா இதாகில் இழிந்தேன் என்ற குய்வை வகையில் அருள்வாய் இடையமுதுரை எம்பெருமானே. பொய்யமர ஏற்றி வைத்து புலால் கமழ் பண்டம் செய்து பையம் அறி தியற்றி அன்னை பாங்கிலா குரம்பை நின்று கைமறி துணைய வாவி கழியும் போது அறிய மாட்டேன். செந்நெறி செலவு காணேன் திரு கொண்டீச்சரத்தில் உள்ளானே.
பொய் போன்றவற்றை புறம் போக விடாது தடுத்து திருப்பி அவற்றால் செய்து வைத்த புலால் நாற்றம் வீசும் பண்டங்களை விட்டு பையை நிறை செய்தல் போன்ற அழகற்ற உடலில் இன்று உயிரான இவ்வுடல் எனக்கு வேண்டாம் என கைவிரித்து விளக்கினார் போல் ஆவி பிரியும் போது ஒன்றும் புரியாத நிலையில் உள்ளேன். திருநீர் அரைந்த செம்மை வழியில் செல்லும் வழி உணரேன். thirukondeechram மேவும் பரமனே அருள்வாயாக. பாலனாய் கழித்த நாளும் பனிமலர் கோதைமார் தம் மேலனாய் கழித்த நாளும் மெலிவோடு முப்பு வந்து கோலனாய் கழித்த நாளும் குறிக்கோது இல்லாது கேட்டேன். சேரலாம் பழனிவேலும் திருக்கொண்டீச்சரத்தில் உள்ளானே. thirukondeechram மேவும் இறைவனே, இளமையில் அறியாமையில் குழந்தை சிறுவன் பாலன் என காலங்களில் கழித்தேன். பின் கோதை மாரோடு குலவி சிற்றின்பம் பேரின்பம் என கொண்டு திரிந்தேன். பின்னர் மெலிவு கொண்டு முப்பு வந்தும் நடக்க முடியாத நிலை கொண்டு கோல் ஊன்றி நடந்து கழிந்தேன். இந்நாட்களிலும் அடியவன் தறிக்கு திரிந்தேனே ஒழிய உன்னை ஒரு நாளும் ஒருபோதும் நினைத்திலேன். குறிக்கோளின்றி காலத்தை கொன்னே கழித்தேன். இறைவா என் செய்வேன், என்னை போற்றி காப்பாற்று. வேத நூல் பிராயம் 100 மாந்தர் தாம் வாழ்வரேனும் பாதியும் உறங்கி போகும். நின்றதில் 15 ஆண்டு பேதை பாலனாகும். பிணி பசி மூப்பும் துன்பமாதலில் பிறவி வேண்டின் அரங்கமாம் நகருளுள்ளானே. விரை தரும் கருமென் கூந்தல் விலங்கிழை வேல் ஒன் கண்ணால் வெறுவர இலங்கை கோமான் விலங்கலை எடுத்த நான்று பருவரை யானை தோளும் முடிகளும் பாரி விழுத்து திருவிரல் ஊன்றினோனே. திருக்கொண்டீச்சரத்தில் உள்ளானே. கருவண்ணமும் நறுமணம் கொண்ட கூந்தலுடைய உமை அஞ்சுமாறு ராவணன் கைலை மலையை எடுக்க முற்பட்ட போது மலையணைய அவனின் தோளும் முடிகளும் நலிவுற்று விழுமாறு திருவடி விரல் ஒன்றினை ஊன்றியவர் திருக்கொண்டீச்சரத்தில் வீற்றிருக்கும் இறைவனே ஆவார். thirukondeechram pathigam முழுவதிலும் ஐம்பொறி புலன்களின் சேட்டைகளை பலவாறு கூறியும் அருமையை பார்க்கலாம். அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை என்ற குறளையும் நினைவு கூர்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.